அனைவருக்கும் வணக்கம். கணேசின் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். எகிறியது பால்மாவின் விலை. செம்மணி அகழ்வு பணி தற்காலிக நிறுத்தம். குற்றப்புலனாய்வு பிரிவிடம் செம்மணி புதைக்குழி வழக்கு பாரப்படுத்துவதற்கு நடவடிக்கை. செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை 65 எலும்புக்கூட்டுகள் மொத்தமாக மீட்பு. நீல நிற பையுடன் மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிக்கு ஆய்வறிக்கை தருக சட்ட மருத்துவ அதிகாரிக்கு நீதிமன்றம் உத்தரவு. இரண்டாம் கட்ட அகழ்வின் அறிக்கையை கோரியது மன்று. செம்மணி மனித புதைக்குழியில் சம்பவம். அருண வான அனுரா ட்ரம்பின் விளையாட்டு. இனி விரிவான செய்திகளுக்கு செல்வோம். விரிவான செய்தி கணேசன் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இனி விரிவான செய்திகளுக்கு செல்வோம். விரிவான செய்திகளுக்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பின் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருப்பின் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எகிறியது பால்மாவின் விலை. இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று இறக்குமதியாளர் சங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி 400 கிராம் இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவின் விலை 100 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு 1100 ரூபாவில் இருந்து 1200 ரூபாவாக உயரும். அதேபோல 1 கிலோ கிராம் பால்மா பொதியின் விலை 3000 ரூபா வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த 6 மாதங்களில் உலக சந்தையில் பால்மாவின் விலை சுமார் 25% தொடக்கம் 30% வரை உயர்வடைந்துள்ளது. இதையடுத்தே இந்த விலை உயர்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று இறக்குமதியாளர் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இலங்கைக்கான வரி விதிப்பு தொடர்பில் வெளியிட்ட கடிதத்தில் இலங்கை ஜனாதிபதியின் பெயரை அருணகுமார என்று தவறுதலாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு 30% வரிகளை விதிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார். இதற்காக அவர் வெளியிட்டுள்ள கடிதத்திலேயே இலங்கை ஜனாதிபதியின் பெயரை அருணகுமார என்று தவறுதலாக குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் அவர் ஜனாதிபதியின் பெயரை சரியாக குறிப்பிட்டு மீண்டும் அதே கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். ஜனாதிபதி அனுரக் திசாநாயக்காவுடன் இணைந்து இருதரப்பு வர்த்தக உறவுகளை மேற்படுத்த விரும்புவதாக இலங்கை அமெரிக்காவின் அசாதாரண பொருளாதாரம் எனவும் அந்த கடிதத்தில் ட்ரம்ப் மேலும் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி புதைக்குழியில் 65 எலும்பு தொகுதிகள். யாழ்ப்பாணம் செம்மணி புதைக்குழியில் இதுவரை 65 எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவை முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஜூன் மாதம் 7ஆம் திகதியுடன் நிறைவுக்கு வந்தன. இதைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த மாதம் 26ஆம் தேதி ஆரம்பமாகியிருந்த நிலையில் அவை நேற்றுடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் 21ஆம் தேதி அகழ்வு பணிகள் மீள ஆரம்பமாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திஸ்ஸ விகாரைக்கு எதிராக நேற்றும் தொடர்ந்து போராட்டம். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை உடனடியாக அகற்றக் கோரி தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகளை மீள ஒப்படைக்க உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க கோரியும் வலியுறுத்தியும் நேற்று முன்தினம் ஆரம்பமான போராட்டம் நேற்றும் தொடர்ந்தது. நேற்று காலை 6:30 மணியளவில் ஆரம்பமான கவன ஈர்ப்பு போராட்டம் மாலை 6 மணி வரை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய போராட்டத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளின் உரிமையாளர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பொதுச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்வராஜா கஜேந்திரன், சமத்துவ கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மு. சந்திரகுமார், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கானா சுஹாஸ், கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ந. காண்டீபன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தி. நிரோஸ், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மூனா கோமகன், கிராமிய உழைப்பாளர் சங்க தலைவர் என். இன்பம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள், உள்ளூராட்சி சபைகள் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். Semmani அகழ்வு பணி தற்காலிகமாக நிறுத்தம். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றுடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. செம்மணியின் மனித புதைக்குழியில் முதற்கட்டமாக பரீட்சார்த்தமாக 9 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு பணிகள் ஜூன் மாதம் 7ஆம் தேதியுடன் நிறைவுக்கு வந்தன. இதைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த 26ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் அவை நேற்றுடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் 21ஆம் தேதி பணிகள் மீள ஆரம்பமாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. Semmani புதைக்குழியில் 65 எலும்பு தொகுதிகள். யாழ்ப்பாணம் Semmani மனித புதைக்குழியில் இதுவரை 65 எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவை முற்று முழுதாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 15ஆம் நாள் நடவடிக்கைகள் நேற்று இடம்பெற்றன. இதன்போது 11 எலும்பு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இத்துடன் Semmani புதைக்குழியில் இருந்து 65 எலும்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. மனித புதைக்குழி முதலில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் 1 என நீதிமன்றால் அடையாளம் காணப்பட்ட குழியிலிருந்து 63 எலும்பு தொகுதிகளும் செய்மதி படங்கள் மூலம் மனித புதைக்குழி இருக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு தடயவியல் ஆய்வுத்தளத்தில் இரண்டாவது பிரதேசமாக நீதிமன்றத்தால் பிரகடனப்படுத்தப்பட்ட பகுதியில் இருந்து 2 எலும்பு தொகுதிகளும் இவ்வாறு அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணர்கள் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் தலைமையின் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்றிருந்தன. காணாமலாக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் ஆணையாளராக ரஹீம், காணாமலாக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மாரியநாயகம், காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பில் சட்டத்தரணி ஸ்ரீ ரணிதா, சட்டத்தரணி VS Niranjan, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர் ஆகியோர் அகழ்வு பணிகளின் போது முன்னிலாகி இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீல நிற பையுடன் மீட்கப்பட்ட எலும்புத் தொகுதிக்கு ஆய்வறிக்கை தருக, சட்ட மருத்துவ அதிகாரிக்கு நீதிமன்றம் உத்தரவு. செம்மணி புதைக்குழியில் நீல நிற பையுடன் அகழ்ந்து எடுக்கப்பட்ட மனித எலும்பு தொகுதி தொடர்பான ஆய்வறிக்கையை எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவனுக்கு நீதவான் ஏ. ஆனந்தராஜா கட்டளை வழங்கப்பட்டுள்ளது. மனித புதைகுழி இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றுடன் நிறைவுக்கு வந்தன. இவ்வாறான நிலையிலேயே புத்தகப்பை, பொம்மை என்பவற்றுடன் மீட்கப்பட்ட எலும்புத் தொகுதி தொடர்பான ஆய்வறிக்கையை நீதிவான் கோரியுள்ளார்.